Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான avarakkaiporiyal. அவரைக்காய் ஒரு நல்ல நார்ச்சத்து உள்ள காய். ஐம்பது கிராம் அவரைக்காய் சாப்பிட்டோம்னா அன்னைக்குள்ள நார்ச்சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இது பருப்பு குழம்பு, ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் போடுறேன், மிளகாய்த்தூள் எதுவும் போடலை. வெங்காயம் நம்ம இதில் முட்டை போட்டு பண்ணுறதுனால வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, நல்லா நீல வாக்கில் அரிஞ்ச பெரிய வெங்காயம், கூடவே கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதுக்கு தேவையான உப்பும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ காய் எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அலசி அரிஞ்சு வச்சுருக்கிற அவரைக்காவை சேர்த்துக்கிறேன். அவரைக்காவை பொரியலுக்குன்னா இன்னும் பொடியாக கூட அரிஞ்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் காயை எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வெட்டியிருக்கேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதோடு சேர்த்து அவரைக்காவும் நல்லா பெரட்டிக்கலாம். நல்லா ஒரு தடவை பெரட்டிட்டு இது வேகிறதுக்கு நம்ம கையில் ஒரு ரெண்டு கை தண்ணி இப்படி தெளித்து விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ தண்ணி இவ்வளோ போதும். இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சிடணும். அந்த கொஞ்சம் ஊற்றின தண்ணியிலையும் ஆவிலையும் வேகும். இடையிடையே இது மாதிரி திறந்து எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டு திருப்பியும் மூடி வைக்கணும். அவரைக்காய் சீக்கிரமாக வேகிற காய் தான், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காய் வெந்துடும். இருந்தாலும் ஒரு தடவை எடுத்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு எல்லா பக்கமும் ஈவனாக காய் வேகிறதுக்கு வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் மேலே தூவி விட்டு இறக்கி உடனே பரிமாறலாம். நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்டு முட்டையை இதில் வந்து உடச்சி ஊற்றி அவரைக்காய் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறேன். இப்போ நடுவில் அப்படியே கொஞ்சமாக அந்த காயெல்லாம் அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு அந்த இடத்துல ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிடுறேன். காய்க்கு தகுந்த மாதிரி முட்டை எடுத்துக்கலாம். காய் நிறையா இருந்துச்சுன்னா இன்னொரு முட்டை கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். இதை ஊற்றுனதுக்கப்புறம் இது கரண்டி எடுக்காமல் இந்த மாதிரி அதை நல்லா இப்படியே கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா பொடியாக எல்லா காயிலையும் போய் பிடிக்கும். அப்படியே கலக்காமல் கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா அப்படியே பெரிய பெரிய முட்டை வந்து பெருசு பெருசாக அப்படியே தனித்தனியாக ஆயிரும், காயோட மிங்கிள் ஆகாது. இந்த மாதிரி வணக்கணும். இந்த அவரைக்காய் முட்டை பொரியல் சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
முட்டை போடுற மாதிரி இருந்தால் நம்ம மிளகாய் தூள்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. மிளகாய் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்கணும். முட்டையை நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு எல்லாம் சரிசமமாக காயில் ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், பெப்பர், மிளகுத்தூளை அப்படியே நல்லா மலைச்சாரல் மாதிரி அப்படியே லைட்டாக மேலே போட்டு விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி பரிமாறலாம். அட்டகாசமான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் குழம்பு வச்சு கொடுத்தா நம்ம சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி முட்டை போட்டு பொரியல் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா முழுசும் சாப்பிட்டு வருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.